எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பிறன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபுதாவுதில் வருகின்றது, ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதன் பொருள் என்னவென்றால், எங்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனைத் தவிர வணங்கக்கூடியவன் வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், அவனே மகத்தான அரசின் அதிபதி. இன்று இந்த இதுவாவை எவர் ஒருவர் 7 முறை காலையிலும் மாலையிலும் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையோடு ஓதிக்கொண்டால் அவருக்கு இம்மை மறுமை அனைத்து வித கவலைகளிலிருந்து பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய பரந்த அருளை, ஒரு விசாலமான அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சுருக்கமாக வார்த்தையை இங்கு பதிவிட்டு நமக்கு தந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது எந்த அளவுக்கு பிரியம் உள்ளவராக இருந்திருக்கின்றார்கள். நம்முடைய நேரங்களை காலங்களை பொன்னானதாக மாற்றி கொடுக்க வேண்டும் எந்த அளவுக்கு ஆழ்ந்த சிந்தனை உள்ளவராக இருந்திருக்கின்றார் என்பது இதன் மூலம் நமக்கு விளக்கப்படுகின்றது. கண்ணியமிக்கவர்களை, இதை ஓதுவோம், பலன் பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய கவலைகளை நீக்கி நிம்மதியான வாழ்க்கை வழங்குவானாக.